ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா தென் கைலாயத்தில் ஒரு கைலாயம் அழைக்கப்படுற அதாவது பருவத மலைக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், என் பின்னாடி மலை தெரியுது இல்லைங்களா, அதுதான் பருவத மலையோட கோயில். அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ நம்ம கூட நம்ம பசங்க எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க கூட தான் இன்றைக்கி நம்ம மலையேற போகிறோம். வாங்க, போகிற வழி எல்லாமே நம்மளுக்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி அப்டேட் பண்ணிட்டு இந்த கோயிலை போயிட்டு பார்த்து தீருவோம் இன்றைக்கி.
மேலே இருந்து வரவங்க எல்லாரும் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே போயிட்டா ஒரு நைட் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு மணி ஆகும். எத்தனை மணிக்கு மேலே போகணும்னு தெரியல. கிளைமேட் வேறு வெறும் மழை வரும் போல இருக்குது. கண்டிப்பாக சிவனை பார்த்தே தீருவோம்.
ஸோ நம்மளோட பருவத மலை ட்ரெக்கிங் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் காலில் தான் நடக்க போகிறோம். ஸோ நாங்கள் வெள்ளியங்கிரி போகும்போது லாஸ்ட்டாகவும் எப்படியே தான். ஸோ இந்த டைமும் நாங்கள் வெறும் காலில் மட்டும் தான் நடக்க போகிறோம். இந்த மலை பயணம் நீங்கள் ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிவாரத்தில் சாப்பாடு போட்டு ஏற்றுறாங்க. அதனால தான் நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு ஃபுல்லாக எல்லாம் மீடியமாக தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஸோ இங்கேருந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்கேருந்து முன்னாடியே போயிட்டே இருக்கிறோம். வாங்க அப்படியே போகலாம்.
இந்த வழி பாருங்க, உங்களுக்கே தெரியும். நீங்கள் திருப்பதி ஸ்டெப் அதெல்லாம் போயிருப்பீங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃப்ளாட்டு மேலே எல்லாம் க்ளீனாக இருக்கும் வழி நடக்கிறது எடுக்கிறதுக்கும். ஆனால் இங்கே நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதனால தான் எல்லோரும் சொல்கிறது டஃபஸ்ட்டு மலை பர்வத மலை, அவ்வளோ சீக்கிரம் உங்களால் ஏற முடியாது அப்படின்ட்டு. அம்மி ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமா வெறும் படி மட்டுமே ஆயிரத்தி இரநூத்தி அறுபது படி எவ்வளோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படி மொத்தம். கீழே ஏறி வரும்போதுலேருந்து எல்லாமே பார்த்துட்டு ஏறிட்டு வந்தோம். இதுக்கு மேலே எதுவும் படிக்கட்டே இருக்க மாதிரி எனக்கு எதுவும் தோணலை. நீங்களே பாருங்கள், வெறும் இதே மாதிரி கல் மண் இந்த மரத்து மேலே தான் போயிட்டு ஆகணும். அதிலே தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம். இன்னும் எவ்வளோ தூரத்தில் மேலே போகணும்னு தெரியல.
என்னடா அவன் நடக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் கோயில் மலை கிட்ட வந்துட்டான் அப்படின்னு பார்க்குறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. என் ஃபோன் ஜூமிங் கெப்பாசிட்டியெல்லாம் அந்த கோயிலை ஜூம் பண்ணி பார்த்து பாருங்க. இதுதான் அங்கே இருக்கிற கோயில்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாதி இடம் ஏறி வந்துட்டோம் நம்புகிறோம். இங்கே பாருங்கள் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது வள்ளி, முருகன், தெய்வானை, அவங்களுடைய மூணு சாமி தான். இவங்க யார்? தர்மாஸ்தா சன்னதி.
பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த சாமி கோயில். நாங்கள் ஆயிரத்தி அறநூறு படி ஏறி வந்ததுக்கப்புறமா பார்க்குற முதல் மண்டபம் இது மட்டும்தான். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கிறோம். நீங்களே பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச இந்த மண்டபம் ரொம்ப பழமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள சின்னதாக ஒரு சிவலிங்க சாமி இருக்குது, அப்புறம் இங்கேயும் ஒரு சாமி இருக்குது. ஓ ஓ ஓ ஓ இந்த லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும்னு நினைக்கிறேன். See the location. அது அவ்வளோ மலையை தாண்டி தான் நம்ம வந்துருக்கிறோம். இப்போ சும்மா விளையாட்டுங்க இல்லை இதுங்க. இது பாருங்கள் நீங்களே எவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கிறோன்னு. அது அந்த ஊர் வழியாக வந்து அந்த ஏரி மேலே வந்து எல்லாம் படி மேலே ஏறி இங்கே இருக்கிறோம்.
ஹலோ
கோயில் இன்னும் பார்த்தீங்கன்னா
ஹலோ
இதோ இங்கே மேலே கொஞ்சமாக பனி மூட்டை மாதிரி இருக்குது தெரியுது பார்த்தீங்களா?
சொல்றா. இந்த ஏற்றுக்குப்பா, அந்த கயிறு பிடிச்சி ஏறணும் பாருப்பா.
அங்கே தான் இருக்குது கோயில். இருங்க நான் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன்.
நான் யாரை போக போகிறேன்? தனுஷ் நாள் வெயிட்டிங்.
பனி மூட்டம் ஃபுல்லாக அந்த கோயிலை சுந்துட்டு இருக்குது, அதனால் எதுவும் தெரியல. ஓகே, நாம் நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதனால தான் பருவதமலை ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமை,
பாருங்க, லெமன் சோடா சோடா சாப்பிடுங்க. என்ன இருக்கா? எலுமிச்சை சால்ட்.
இந்த இடத்துல நான் ஒன்று பதிவு பண்ணி விரும்புகிறேன். இந்த கம்பி யாரு போட்டதுன்னு தெரியல, ஆனால் பேர் மட்டும் குமரேசன் போட்டுக்கிறாங்க. இந்த கம்பியை போட்ட குமரேசனுக்கு கோடி புண்ணியம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்னா எவ்வளோ தூரம்.
ஏ மொத்தம் வாங்கிட்டுடா பண்ணு.
அதே நிமிடம் மழை வந்து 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 இந்த கம்பியெல்லாம் இங்கே துரு பிடிச்சி போய்க்குதே.
பிடிச்சிட்டாங்க படுறாத.
இதே நம்பி ஏற முடியாது. இந்த எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்கள் ஏறி தான் ஆகணும்.
இவனை பார்க்க போயிருந்தால் பெரிதா வேண்டும்.
நாங்கள் சோர்ந்து போகலாம், ஆனாலும் வீழ்ந்து போக மாட்டோம்.
அப்பா
பாருங்க, சோளமே வந்துச்சு.
லூசுரா
லூஸ் இல்லனே மென்டலு. காட்டு யூடியூப்ல என்ன
ஓப்பா ஓப்பா,
வராரு வராரு வராரு.
இந்த கம்பி இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு போகணும்னு தெரியல. நீங்களே பாருங்க.
நானும் பர்வதமலையில் யூடியூப்ல வர எல்லா வீடியோவும் பார்த்துருக்கிறேன். இந்த நடந்து போகிற வழி மட்டும் யாருமே போட்டதில்லை. இப்போதான் தெரியுது யார் யாருமே போடலன்னு. பாவிகளா. இருந்தாலும் பரவாயில்ல, சிவனை பார்த்து ஏற்றிடும், அதுக்காக ஏறி ஏற்றிடும்.
அப்படியே ஏறி வாயா போலாம்.
அங்க அங்க
ஏறி வரதா கஷ்டம். வா குரங்கு பிடிங்க போகுது வா.
இல்லைப்பா இல்லைப்பா ஆகாதுப்பா.
இப்போ நாங்கள் எங்கே நின்றுட்டுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு மலையோட உயரமான பகுதின்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கோயில் அடைஞ்சிருவோம்னு நினைக்கிறேன் அந்த மலையில். அப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பள்ளமாக இருக்குது. அந்த பக்கம் ஏதோ ஒரு மாவட்டம், அது எந்த ஊருங்கெல்லாம் தெரியாது. இதுதான் நாங்கள் வந்த வழி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த உச்சியோட அடிக்கு வந்திருக்கிறோம். அந்த பாறையோட ஸ்டெப்பு நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அங்கே அது அங்கே ஒரு சின்ன லேடா ரேணி மாதிரி இருக்குது இல்லைங்க, அதில் போயிட்டு அப்படியே மேலே போயிட்டு அப்படியே மேலே போகணும். அங்கே போகலாம். இதுதான் கிடப்பாறை போகிறேன். இது மேலே தான் ஏறிட்டே இருக்கிறோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ரிஸ்க்காக இருக்குன்னு. இருக்கிறேன் இருக்கிறேன். ஓம் நமச்சிவாய். அப்படியே கொஞ்சம் கீழாப்புல பாருங்க, அப்படியே மேலாக்கா பாருங்க. ஆமே
ஏய் கொஞ்சம் நின்னு அப்படியே வந்து குரங்கு பயமா இருக்குது.
ஏய் வாங்க, இல்லைங்க நீங்க குரங்குகள்லாம் போய்கிட்டு.
இல்ல நான் சிலிம்ச பண்ணி கை விட்டு கேட்டுட்டேனா.
டேய் போடா, ஏண்டா
சிவனும் இந்த ரூட்ல தான் மேல
ஆமா,
எப்படி பண்ணிக்கிறானுங்கப்பா, வேற லெவலில் இருக்கு.
யாரு ஜி இவ்வளோ இருந்து இவ்வளோ தூரம் மேலே தூக்கிட்டு வந்தே? நம்ம இந்த உடம்பு தூக்கிட்டு வர்றது எவ்வளோ கஷ்டமாகுது.
வா, எவ்வளோ பேர் வேலை செஞ்சிருப்பாங்க தெரியுமா இதுக்கு?
கண்டிப்பா.
மேகு பேர் மேகத்து மேலே வரும் அந்த அந்த வா இது அடிக்குது பேர்.
ஆ
ஆ அந்த மேகத்து
ஜி, குரங்கு வேகமா வருது, எதுவும் பயப்படாதீங்க. என்னை எப்படியாவது காப்பாத்திருங்க.
மொத்த நிறைய பூஜை கட்டுதுங்க. இப்போ மேட்ரு பண்றதுக்கு நம்ம சாதிச்சு
எப்பா கொஞ்சம் நிறையாவது பேசுங்கப்பா. ஆமே, இதெல்லாம் அப்பவே சொன்னாங்க, கேட்டனா யாரு? நான் தான்.
சபா. ஐயோ
ஜி பத்ரம்.
ஒன்றும் முடியல.
இவன் தொல்லை தாங்க முடியலப்பா.
வா ஐயோ
ஏய் பொறுமை பொறுமை, கடல் ஒன்று பெருசுன்றாங்க, அது எவ்வளோ பெருசு எங்கே தான் இருக்குதுன்னு தெரியல.
இந்த பருவதமலை பாதி இந்த கடப்பாறை பாறை ஏறி வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இங்கே வந்து இரும்பாலான அதாவது ஏணி மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. இதோட ரைட் சைடில் மட்டும் ஏறும்போது யாரும் பார்த்துறாதீங்க. ஏன்னா ரைட் சைடில் குரங்கு வேறு ஓடுது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு அடி, அதாவது மேலே நம்ம போயிட்டு இருக்கிறது. இந்த ரைட் சைடில் கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலோ இல்லை நீங்கள் ஏதாவது விளையாட்டு இல்லை ஏதாவது அஜாக்கிரதை அந்த மாதிரி வந்தீங்கன்னாவோ ரைட் சைடில் ஸ்லிப் பண்ணிங்கன்னா டைரெக்டாக கீழே போயிடுவீங்க. ஏன்னா நாலாயிரத்தி ஐநூறு அடி ஹைட்லேருந்து நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஸோ நான் ஃபோன் பிடிக்கும் போதும் சரி, ஒரு கையில் பார்த்தீங்கன்னா கடப்பாரை பிடிச்சிட்டு தான் நடந்து போயிட்டு இருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் சேஃப்டியாக நடந்து வரணும். ஸோ சேஃப்டி ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல மட்டுமே.
ஓய் ஏய் குத்தா ஒரு குத்து தனுசே, இங்க சேரதா இருக்குது பார்த்து வா.
தனியாக ஊற்றி வச்சுக்கா.
எப்பா மழைப்பா, வேலை வெட்டி விட்டு இவ்வளோ தூரம் வந்தா தண்ணி ஊற்றுவாங்க. அத்தா போய் வேகத்துல போயிட்டு இருக்க, இதுல தண்ணி வேற வந்து தரான் பாத்துக்க. இரும்பு போட்டதும் போட்டாங்க, ஒரு எம்எஸ் ஒரு ஹெச்எஸ்எஸ் போட்டாங்களா?
அசால்ட்டா இதே போட்டாங்க மேல.
இதெல்லாம் இப்போ இங்கேயே ஊறி போனதுப்பா.
கீழேயோட இங்கே தான் அதிகமாகுது பார்த்தியா?
ம்
எவ்வளோ ஹைட்டில் மேலே போகுது தெரியுது பார்த்தியா?
ஆ
இங்கே மழை பெஞ்சா கிளியராக தெரியும் எங்கேருந்து வருது.
அவன்
ஐயோ, குணா புகையோட பயங்கரமாக இருக்குது.
குணா கோயா அதுவும் இதே மாதிரி ரைட்டு தான் இருக்குமா? எப்பா இந்த சாமிகளுக்கெல்லாம் கீழே இடமே இல்லையா?
இப்போ நான் நின்றுக்கிற இடம் உண்மையாக ரொம்ப மேலே வந்து நின்றுக்கிறேன். என் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருமாலான ஏணி மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க அங்கங்கே. ஸோ இதை போட்டு வச்சவங்களுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா இந்த இடத்துல இவ்வளோ தூரம் இருமெல்லாம் போட்டு வந்து சேஃப்டி கேட்குங்க பாருங்கள். இந்த படி மாதிரி ஏறி போயிட்டு இருக்கிறான்ல, ஸோ இதுதான் அது. பாருங்க ஏறுறதுக்கு எவ்வளோ ரிஸ்கியாக இருக்குது. ஏன்னா இது எல்லாமே பாறைங்க, வேறு வழி இல்லை. ஒரு பாறையிலேருந்து இன்னொரு பாறைக்கு ஜாயிண்ட்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த பக்கம் கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே தான் டவுன் ஃபுல்லாக. ஸோ அதனால் இது சேஃப்டிக்கு சைட்லேயும் தடுப்பு மாதிரி கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அதை பிடிச்சி தான் நம்ம ஏறி போயிட்டு இருக்கிற மேலே. இங்கேருந்து கோயில் எனக்கு நல்லாவே தெரியுது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் கோயில் வந்துடும்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பிடிச்சின்னு ஏறுறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க ஏறணும். ஏன்னா அந்த மழைக்காலம் வந்ததுனால தண்ணி கிண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஊறி கிடக்குது. இந்த கடப்பாறை பாறை ஏறி வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குதுங்க. இதுதான் அந்த கடப்பாறை பாறை முடிஞ்சது அப்படின்றதுக்கு நான் அத்தாட்சின்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரத்தில் வந்து யாரும் இந்த மண்டபம்லாம் கட்டி வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப இருட்டாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு ஃபீல் ஆகுதுங்க. அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போகலாம். பருவதமலைக்கு எல்லோரும் வர்றதுக்கு ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுமே இல்லாத அளவுக்கு இந்த கோயிலில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அது என்ன சிறப்பு அம்சம்னா நான் மேலே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதோட சிறப்பு அம்சம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கோயிலுமே எந்த மூலஸ்தானத்துலையுமே அது நடக்காது, யாரும் நடக்கவும் விட மாட்டாங்க. இங்கே இருங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துருக்கிறாங்க. இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம இந்த பக்கம் அப்படியே லைட்டாக ஓடி போயிடலாம். அப்படியே முன்னாடி போகலாம்.